The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அறிந்து 50 பேர் இதுவரையும் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. 30 பேர் கவலைக்கிடமாகவும் ஒரு 50க்கும் மேற்பட்டவங்க சிகிச்சையில் இருப்பதாகவும் தகவல்கள் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரம் வரையும் வருது. ஏற்கனவே ஓராண்டுக்கு முன்னாடி தான் மரக்காணங்கிற பகுதியில் இதே போல் ஒரு பெரும் எண்ணிக்கையில் ஒரு 14-15 பேர் கொல்லப்பட்டாங்க, இதே போல் இறந்து போனாங்க. ஓராண்டு கழித்திருக்கிற நிலையில அதை விட அதிகமான எண்ணிக்கையில விஷச்சாராயம் குடித்து அதை விட அதிகமான மக்கள் இறந்திருக்கும் போது இது தமிழக அரசினுடைய தோல்வி, இது திமுக அரசு செய்யக்கூடிய படுகொலைன்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டிக்கிட்டு வராங்க. இது கள்ளக்குறிச்சியா கள்ளச்சாராய குறிச்சியான்னு சொல்லிட்டு பாஜகவினர்கள்லாம் கேள்வி எழுப்பி கொண்டு இன்னொரு பக்கம் சட்டப்பேரவையிலேருந்து வெளிநடப்பு செய்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. என்ன நடந்தது கள்ளக்குறிச்சியில? இந்த கள்ளச்சாராய இறப்புக்கான காரணம் என்ன? அதே போல மதுக்கடை போன்ற அரசினுடைய மதுபான கடைகள்லாம் இருக்கும்போது, டாஸ்மாக் கடைகள்லாம் இருக்கும்போது இது போன்ற கஞ்சா கள்ளச்சாராயத்தை நோக்கி இந்த மக்கள் பழக்கப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை குறித்து நம்ம இந்த வீடியோல முழுமையாக பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி பக்கத்துல கருணாபுரம் அப்படிங்கிற ஊர்ல 2 நாட்களுக்கு முன்னாடி, 2 நாட்களுக்கு முன்னாடி தான் ஒரு இறப்பு ஒன்று நடக்குது. அந்த இறப்பும் கூட அங்க இருக்கக்கூடிய அந்த விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சுதான் அந்த 2-3 பேர் இறந்து போயிருக்காங்க. இறந்து போனதற்கு அந்த இறப்புக்காக அந்த இறப்பை அனுசரிக்கிறதுக்காக துக்கத்துக்கு வந்தவங்க அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சுதான் இவ்வளோ பெரிய இறப்புக்கு காரணமாக இருந்திருக்கிறதாக செய்திகள் வருது. குறிப்பாக இந்த இடத்துல வந்து கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி தான் ஒரு இந்த ஊர்லேருந்து அந்த கள்ளக்குறிச்சிக்கு ஒரு மணி நேரம் தான் பயணம் செய்யறதுக்கு இருக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய மரக்காணங்கிற ஊர்ல தான் ஒரு பெரிய அளவிலான ஒரு 14-15 பேர் கிட்ட அந்த கள்ளச்சாராயத்தால இறந்து போனாங்க. இறந்து போய் ஒரு வருஷம் கூட இல்லாத நிலையில அப்பவே தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாங்க. கள்ளச்சாராயத்தை இரும்பு கரம் கொண்டு நாங்கள் ஒடுக்குவோம் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில ஓராண்டுக்குள்ள இப்படி ஒரு அதை விட அதிகமாக அதை விட அதிர்ச்சிகரமான ஒரு பெரிய சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்குது. இப்படி இருக்கும்போது எந்த சம்பவமாக இருந்தாலும் சரி, ஒரு பெரும் எண்ணிக்கையில ஒரு மக்கள் இறக்கும் போது அந்த அந்த நாட்டு அந்த மாநிலத்தினுடைய அரசுக்கு தான் அதுல கூடுதல் பொறுப்பு இருக்கு. அந்த வகையில் இந்த கள்ளச்சாராய இறப்புக்கு ஆளுகின்ற மாநில அரசான திமுக அரசு தான் இதற்கான காரணமாக இருக்கிறார்கள். இதற்கான பொறுப்பு அவர்களுக்கு தான் இருக்கு என்பதை தான் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த அரசினுடைய பல நல்ல செயல்கள்லாம் இருந்தாலும் ஒரு ஆளுகின்ற அரசாக இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான ஒருவர் இறக்கும் போது இதற்கு அரசு தான் முழு பொறுப்பாக இருக்கிறது. தமிழக அரசும் அந்த பொறுப்பை உணர்ந்துதான் அந்த இதற்கான தன்னுடைய தவறுகளை உணர்ந்துதான் அந்த மதுவிலக்கு மற்றும் அமலாக்கத்துறையை சேர்ந்தவர்களை இன்றைக்கு பணிமாற்றம் செய்திருக்கிறார்கள். அந்த மாவட்டத்துடைய கலெக்டரை எல்லாம் இன்றைக்கு பணிமாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, வேற இடங்களுக்கு இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க, டிரான்ஸ்பர் செய்ததெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இது வெறுமனே நம்ம வந்து வெறும் அரசினுடைய செயல்பாடு, அரசினுடைய குறைபாடுகள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த விஷச்சாராய இறப்புல அதிகாரிகளுடைய அந்த கவனக்குறைவும் அலட்சியமும் லஞ்ச லாவண்யமும் இதுல மிகப்பெரிய பங்கு இருக்கிறது அப்படிங்கிறதா நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் அந்த 3 பேர் இறந்து போய் 3 பேர் இறப்புக்கான காரணம் குறித்து அந்த கலெக்டர் சொல்லும் போது அவர்கள் வயிற்றுப்போக்குனால இறந்து போயிருக்காங்க, வேற ஏதோ உடல்நல குறைவுனால இறந்து போயிருக்கிறாங்க, இது விஷச்சாராய சாவுன்னு சொல்லியிருந்தா அந்த இறப்புக்கு வந்தவங்க அந்த விஷச்சாராயத்தை குடித்திருப்பதற்கான வாய்ப்புகளை அமைஞ்சிருக்கிறாது. இவர் அந்த விஷச்சாராயத்தினால் நடந்த இது கிடையாது, இது சாராயத்தினால் நடந்தது கிடையாது என்று சொன்னதுதான் அவங்க அப்பதான் சாராயத்தினால் எந்த பாதிப்பும் இல்லையேன்னு சொல்லிட்டு மற்றவர்கள் குடித்ததற்கும் ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த சம்பவத்துல அதிகாரிக்கு கூடுதலான பங்கு இருக்கிறதா பார்க்கிறோம். குறிப்பாக அந்த கலெக்டருக்கு கூடுதலான இந்த சம்பவத்துல பங்கு இருக்கிறதா பார்க்கிறோம். எனவே அவருடைய பணி மாற்றமோ டிரான்ஸ்பர் செய்வது மட்டுமே போதாது, அவர் மீதான கூடுதலான நடவடிக்கை வேணுங்கிறதான் பலருடைய கேள்வியாகவும் இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. அதே போல அந்த கருணாபுரம்ங்கிற ஊர்ல அந்த மக்கள் பலரும் செய்தியாளர் சந்திப்புகள ஊடகங்களை வரக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும்போது அந்த ஊரில் பல ஆண்டுகளாக ரொம்ப சர்வசாதாரணமாக இந்த லஞ்ச லாவண்ய போக்காடு இருக்கக்கூடிய அந்த காவல்துறையினுடைய துணையோடு தான் இந்த கள்ளச்சாராயம் என்பது முழு வீச்சோட அங்க வந்து விற்கப்பட்டிருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன்னா இந்த கள்ளச்சாராயம் விற்கிறதுங்கிறது காவல் நிலையத்துக்கு பக்கத்துல தான் இது விற்கப்படுறதாவே செய்தி வருது. அதுவும் பல ஆண்டுகளாகவே இந்த விற்பனை நடந்துட்டு இருக்குது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முத்தரசன் அவர்கள் சொல்லும் போது 20 ஆண்டுகளாகவே அங்க இந்த சாராயம் விற்கப்படுறதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதா பார்க்க முடியுது. அப்போ இது வெறுமனே இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த 4 பேர், அந்த கண்ணுக்குட்டின்னு சொல்றவருடைய அந்த 4 பேர் தொடர்பானது மட்டுமல்ல, இதுக்கு பின்னாடி காவல்துறையினர், அரசியல் புள்ளிகள் மற்றும் பலருடைய தொடர்புகளோடு பின்னணியோடு இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு சுதந்திரமாக இவ்வளவு ஆண்டுகளாக இந்த கள்ளச்சாராயத்தை விற்றிருக்க முடியும். ஏன்னா கருணாபுரத்தை பற்றி செய்திகள் வரும்போதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக அங்க கள்ளச்சாராயம் கிடைக்குங்க, அந்த பாக்கெட் சாராயம் கிடைக்குங்க, இதெல்லாம் நாங்க பல முறை இந்த காவல் நிலையத்தை புகார் செஞ்சிருக்காங்க அப்படின்னு அந்த மக்கள் சொல்லும் போது இது முழுக்க முழுக்க அந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பகம் அந்த அதிகாரிகளுடைய முழு ஒத்துழைப்போடையும், குறிப்பாக அந்த காவல் நிலையத்துடைய அந்த பகுதி காவல் அதிகாரிகளுடைய முழு ஒத்துழைப்போடு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கும்போது இந்த விஷயத்துல அந்த அதிகாரிகளுக்கு கூடுதலான பொறுப்பு இருக்கிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்னாடி நடந்திருக்கும் போது இந்த விஷயத்துல அங்க இருக்கக்கூடிய லஞ்ச லாவண்யத்தால என்ன விஷயம் பண்ணா நம்ம போலீஸ்க்கு ஒரு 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 இதை கொடுத்துடலாம், மாசம் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டா போதும், நம்ம எது வேணா செஞ்சிக்க முடியும் என்கிற நிலை இருக்கிறதுனாலதான் இது இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு காரணமாக இருந்திருக்கிறத பார்க்க முடியுது. இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, ஏற்கனவே அங்க இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த கள்ளச்சாராயம் குறித்து, இந்த பாக்கெட் சாராயம் குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணும் போதெல்லாம் காவல்துறையினரோ அல்லது அது சார்ந்து இருக்கவங்களோ இவங்க தான் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க உங்க மேல இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணவங்களை குறித்து சாராயம் விற்கிறவனுக்கே தகவல் சொல்லி அந்த சாராயம் விற்கிறவன் அந்த மக்களை யாருக்கு புகார் செஞ்சாங்களோ அவங்களவே மிரட்டுவது, அவங்களுக்கு கொலை மிரட்டல் தருவது இப்படிங்கிற தொடர்ச்சியான ஒரு போக்கு. இது வெறுமனே கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய விஷயம் மட்டுமல்ல, இந்த கள்ளச்சாராயம் குறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் யாரெல்லாம் புகார் தெரிவிக்க போறாங்களோ அவங்களெல்லாம் இப்படி மிரட்டுவது, அவர்கள் பெரிய அடியாள் பலம், அரசியல் பலம், பெரிய அதிகார பலத்தோடு இருக்கும்போது இப்படி மிரட்டுவதனாலேயே பல மக்கள் அது மேல புகார் கொடுக்க முடியாம இருக்குது. கொடுக்கிறவர்கள் மேலும் இந்த மாதிரியான அச்சுறுத்தல் போக்க காவல்துறை துணையோடைய நடக்க முடியறதா பார்க்க முடியுது. இதனால் இந்த விஷயத்தை நம்ம வெறுமனே அந்த 4 பேர், இந்த விஷயத்தை வித்தவங்க 4 பேரோட சுருக்கி பார்க்க முடியுது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிகாரிகள், அரசியல் புள்ளிகள் யார் யார் என்றதை இன்றைக்கு இந்த அரசு கண்டுபிடிக்கணும். இன்றைக்கு தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதியான கோகுல்தாஸ் தலைமையிலான ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. அந்த கமிஷன்ல இதெல்லாம் வருங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில அரசுங்கிறது இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியும் இந்த விஷயங்களை கவனத்தில் எடுத்து இந்த கள்ளச்சாராய இறப்புக்கு யாரெல்லாம் காரணமோ, யாரெல்லாம் பின்னணியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அதிகபட்ச தண்டனையை ஆயுள் தண்டனை வரைக்கும் வழங்கி அதை விளம்பரமாக எல்லார் மட்டத்தில் கொண்டு போய் சேர்க்கறது மூலியமாக தான் இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுறவங்களோ விற்பவர்களுக்கோ மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்த முடியும். அதன் மூலமாக இந்த பிரச்சனையை தடுக்க முடியுங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பக்கம். இன்னொரு விஷயம் இங்க என்ன சொல்லப்படுதுன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு எதுக்குங்க 10 லட்சம்? இது வந்து அந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கிறத வந்து ஊக்கப்படுத்துற மாதிரியான விஷயமா இருக்குங்கிறத பலரும் சொல்றதா பார்க்க முடியுது. அந்த வகையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இந்த விஷயத்தை வைக்கிறாங்கன்னு பாக்குறோம். பொதுவா நீங்க அந்த வீடியோவை பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா அம்மா இறந்துருக்கிறாங்க, அவர் தங்கச்சியோட போய் அவர் போய் கொல்லி வைக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அதே போல சில வீடுகள்ல அவங்க அப்பா இறந்து போயிருக்காங்க, பையன் படிக்கிற மாதிரி இருக்கிறான், அவங்க மனைவி இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது பல வீடுகளுடைய நிலைமையை தலைகீழாக மாறி போய் இருக்கும்போது அவர்களுக்கான குறைந்தபட்சம் ஒரு சஸ்டெயின் பண்றதுக்கு, சர்வைவல் பண்றதுக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு விஷயத்தை உத்தரவாதப்படுத்துவது தான் அரசு இந்த மாதிரி நிவாரணங்களை செய்யறாங்க. இப்போ பாஜக சொல்லும்போது நாங்கள் 1 லட்சம் தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்போது நாங்கள் கல்வி, அந்த பிள்ளைகளுக்கான கல்வி பொறுப்பை நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்றாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் சொல்லும் போது கூட, அவர் நேற்று பார்வையிட்டு வந்து சொல்லும் போது கூட, என்னுடைய பிறந்தநாளை நீங்கள் கொண்டாட வேண்டாம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள் அவர்களுக்கான நிவாரண உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இது வந்து ஒரு அரசு மட்டுமே இது வந்து நிவாரணங்களை கொடுக்கல, எல்லா கட்சியினர்களும் அவர்களுக்கு ஏற்ற வகையில் அவர்களுக்கு வாய்ப்புள்ள வகைகளில் இந்த மாதிரியான துயர் தணிப்பு வேலைகளை ஒரு நிவாரண உதவிகளை செய்யறதா பார்க்கிறோம். எனவே இது இந்த மாதிரியான நிவாரண உதவிகள் செய்வது அதை ஊக்கப்படுத்துவது கிடையாது. கூடுதலாக சீமான் சொல்லுகின்ற ஒரு செய்திகளையே நம்ம கவனத்தில் எடுக்கணும். இது அரசு செய்வதை விட இந்த மக்களுடைய உயிர் பலிக்கு காரணமான அந்த கள்ளச்சாராயம் விற்பவர்களுடைய சொத்துக்களிலிருந்து பறிமுதல் செய்து அதிலிருந்து நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்றதையும் சொல்றாரு. எனவே நம்மளும் அந்த கருத்து சரிங்கிற அடிப்படையில் நம்மளும் அதை வழிமொழிகிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அரசே வந்து ஒரு டாஸ்மாக் நடத்துது. அரசு ஒரு டாஸ்மாக் நடத்திட்டு இருக்கும்போது இவங்க எதுக்கு கள்ளச்சாராயம் இந்த மாதிரியான கஞ்சா போன்ற பழக்கங்களுக்கு எதுக்கு ஆட்படுறாங்க அப்படிங்கிற கேள்வியும் பலருக்கு இருக்கு. குறிப்பாக என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒரு 7, 8, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு டாஸ்மாக் கூடிய விலை, ஒரு குவார்டர் அதோடைய விலை என்னன்னு சொல்றாங்கன்னா 50 ரூபா 60 ரூபா தான் இருக்கும். இன்னைக்கு அதோடைய விலை வந்து மினிமம் ரேட்டே வந்து 150 ரூபா இருக்கு. இப்போ 150 ரூபா அளவுல ஒரு சாதாரண ஒரு டாஸ்மாக் கடையில வாங்க வேண்டியதா இருக்கு. இதுவே இந்த கள்ளச்சாராயம் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு பாக்கெட்டு கிடைக்குது. இதே ட்ரக்ஸ் அப்படின்னா ஒரு 100 ரூபால பொட்டலம் கிடைக்குது. ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினா 3 நாள் பண்ணிக்க, 3 நாள் அதை பண்ணிக்கலாம். இதுன்னு 50 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டினுடைய டாஸ்மார்க்குங்கிறது அதற்கென்று ஒரு பல தரநிலைகள் இருக்குது. அதுல மெத்தனால் இருக்குது, இது எவ்வளவு போடணும். பொதுவா எந்த குடிபானமும் நம்ம வந்து இது உடலுக்கு நல்லதுன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா மதுபானமும் உடலுக்கு கேடுதான். குறைந்தது இது வந்து உடனே நீ சாக மாட்ட. தமிழ்நாடு அரசுகள் அரசு அனுமதியோடு வரக்கூடிய மதுபானங்கிறது உடனடியாக அவர்களுக்கு இறப்பு இருக்காது, தவிர நீண்ட கால நோக்கில் அதற்கு பாதிப்பு இருக்கும். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய கள்ளச்சாராயமோ ட்ரக்ஸோங்கிறது சட்டத்துக்கு புறமான இது வந்து உடனடியாக அது ஒரு ஆபத்தை தரக்கூடியது. எந்த ஒரு அளவீடுகளும் இல்லாம எப்படியே எடுத்தோம் போட்டோம் செய்யறதுல. இன்னும் சொல்ல போனா இது ஏன் கம்மியா கிடைக்குதுன்னா பழைய பேட்டரிகளை போடுறது, மெத்தனாவுடைய அளவுகள் தெரியாமல் உடனடியாக போடுவது. அதனாலதான் அதுல உடனடியாக அதுல சில பேருக்கெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம், அந்த பாக்கெட் சாராயத்தை குடிப்பாங்க, குடிச்சிட்டு அந்த எரிச்சல் தாங்க முடியாம இளநீ எடுத்து அப்படியே குடிப்பாங்க. சில பேர் இளநீல ஊற்றி அதோட எரிச்சல் கம்மியாகணும் குடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம், நம்ம ஊர்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்ப ட்ரக்ஸ் போன்ற இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி போகிறது காரணமே தமிழக அரசினுடைய அந்த மதுபானங்கள் இருக்கக்கூடிய விலை அதிகம்ங்கிற காரணம் தான் இதை நோக்கி அவர்களுக்கு போவதற்கு ஒரு காரணங்கள்ல முதன்மையான காரணமாக இருக்குது. அப்ப தமிழக அரசும் இந்த விஷயத்துல ஒரு கூடுதல் கவனம் எடுக்கணும். ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம், 100 ரூபாய்க்கு இந்த 100 ரூபாய்க்கெல்லாம் அந்த கட்டிங்களுடைய சின்ன சின்ன பாட்டிலாம் தரதா பார்க்கணும். ஒருவேளை அப்படி ஒரு மாற்றுகளை நோக்கி தமிழக அரசு நகரணும், விலை குறைப்பதற்கான நகர்வை நோக்கி நகர்வதும் ஒரு ஆரோக்கியபூர்வமானதாக இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, பக்கத்து மாநிலமான கேரளா, பெங்களூரு இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் பார்க்கும்போது, பாண்டிச்சேரிலாம் பார்க்கும்போது கல்லுக்கு என்று ஒரு அனுமதி இருக்கிறதா பார்க்குறோம். இப்போ டாஸ்மாக்ல வந்து 42.8 சம்திங் சொல்றாங்க அதோடைய போதை அளவுங்கிறது. அதோட ஒப்பிடும்போது கல்லுல வந்து 4% தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னு பக்கத்து மாநிலங்களில் இருக்கிற மாதிரி ஒரு கல்லுக்கான தென்னை கல்லு, பண்ணை கல்லுக்கான ஒரு அனுமதியை நோக்கி ஒரு இயற்கை சார்ந்து வரும்போது அது அதிகமாக குடிக்க முடியாததும் இருக்குது. அது அதிகமாக குடிக்க முடியாது. இந்த டாஸ்மாக் சரக்குகளோடு ஒப்பிடும்போது அதுல உடல் நலம் அந்த அளவுக்கான பாதிப்பும் கிடையாதுன்னு இருக்கும்போது பக்கத்து மாநிலங்களை போல கல்லுக்கான அனுமதியை நோக்கி அரசு வழங்கலாம் அப்படின்ற மாதிரியும் சிலர் சொல்றதையும் பார்க்க முடியுது. தமிழக அரசு இந்த விஷயத்துக்கு மாற்றாக ஒரு அதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு மாற்றாக இந்த விஷயத்தை நோக்கி அரசு போகலாம் பலர் வலியுறுத்துவதையும் பார்க்க முடியுதுங்கிறது ஒரு பக்கம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு அமளியில சட்டப்பேரவையில ஒரு மிகப்பெரிய அமளியில ஏற்படுத்துறாரு. அது போல பாஜக போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் ரொம்ப கடுமையாக இந்த விஷயத்தை வைத்துக் கொண்டு பேசுறாங்க. ஒரு எதிர்கட்சிகள் அப்படின்னாலே இந்த மாதிரியான எதிர்மறையான விஷயங்களை எடுத்து பேசுவது அப்படிங்கிறது ஒரு சரிதான். இதே ஒரு அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருந்தா திமுக அரசு இதே போலதான் செஞ்சிருப்பாங்க, அந்த அரசின் மீது தான் குற்றச்சாட்டு செஞ்சிருப்பாங்க. ஆனால் அந்த வகையில் இது வந்து ஒரு கூடுதல் கவனத்தை கொடுக்கும், கூடுதல் அழுத்தத்தை கொடுக்குங்கிறதுனால நம்மளும் அதை ஏத்துக்கிறோங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னாலும், இதை பேசுவதற்கு ஏடிஎம்கேக்கோ அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ கடுகளவாவது அவர்களுக்கு இந்த அருகதை இருக்கிறதா அப்படிங்கிறதையும் நமக்கு கேள்வி எழுப்ப வேண்டியதா இருக்கு. இதே அதிமுக ஆட்சி காலத்துல தான் குட்காங்கிற ஒரு போதைங்கிறது எந்த அளவுக்கு பிடிபட்டது, ஒரு அமைச்சரே அதற்கு காரணமாக இருந்தாரு, ஒரு டிஜிபியே காரணமாக இருந்தாருங்கிறத பல செய்திகளை வெளிவந்துச்சு. இது எல்லாம் இந்த ஸ்கூல் மாணவர்கள், பள்ளி மாணவர்களுடைய சின்ன சின்ன சாக்லேட்டுகள்லாம் வெளிப்பட்டுச்சு, இதெல்லாம் பிடிபட்டதுங்கிற செய்திகள்லாம் பார்த்தோம். இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய ஏடிஎம்கே எல்லாம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்லாம் இதை பற்றி பேசுவதற்கான எந்த விதமான தகுதியும் இல்லைங்கிறதான் நம்ம தெரிவிக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜக இந்த கள்ளச்சாராய இறப்புல நீங்க போய் டேட்டா போய் எடுத்து பாத்தீங்கன்னா, பாஜக ஆளுகின்ற மாநிலமான குஜராத், கோவா போன்ற மாநிலங்கள்ல தான் இந்த கள்ளச்சாராயங்கிறது ஆறாக பெருகி ஓடக்கூடிய மாநிலம் பாஜக ஆளுகின்ற மாநிலம் தான். குஜராத்ல அதுல முக்கியமான இடத்துல இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டு கள்ளச்சாராய இறப்பை வந்து ஒரு முக்கியமான இஷ்யூவாக பேசுவதுங்கிறதுலாம் இவர்களுக்கு எந்த விதத்திலையும் அதுக்கான தகுதியே கிடையாதுங்கிறது தான் இவர்களே வெளியிட்டக்கூடிய டேட்டா வச்சு நம்ம பார்க்கும் போதே தெரியுது. எனவே கள்ளச்சாராய இறப்புகள் ஒப்பீட்டளவுல இன்னைக்கு தமிழ்நாட்டில் வளருதுங்கிறது உண்மை. அது தமிழக அரசு சீரியஸாக எடுக்கணுங்கிறத நம்ம சொல்றோம். ஆனா அதை பேசுவதற்கு பாஜகக்கோ அதிமுகவுக்கோ இது போன்ற எதிர்கட்சிகளுக்கோ தகுதி இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இது இன்னொரு விஷயம், தமிழக அரசு இந்த விஷயத்துல இதுக்கு மேலாவது கூடுதல் கவனம் எடுக்கணும். 2016 தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மிக முக்கிய பிரச்சனையாக இருந்தது தமிழ்நாட்டுடைய டாஸ்மாக் இஷ்யூ. மதுவிலக்கு வேண்டும்ங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான இஷ்யூவாக 2016 தேர்தலில் இருந்துச்சு. எனவே இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல இந்த சட்டவிரோதமாக புழங்கக்கூடிய கஞ்சாவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கள்ளச்சாராய இறப்புகளாகட்டும், மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய சீரழிவை நோக்கி தமிழ்நாட்டில் அதிகரிச்சுட்டு இருக்குது. தமிழக அரசும் அதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. அதை எடுக்கிறதுடைய வெளிப்பாடு தான் நிறைய இடங்களை பிடிபடுதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னும் தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு இந்த விஷயங்களை, இந்த போதை பழக்கங்களை முழுமையாக தடுக்க வேண்டும். இல்லை என்றால் 2016 எப்படி ஒரு முக்கியமான தேர்தலுடைய ஒரு டிசைடிங் ஃபேக்டராக எப்படி அந்த மதுவிலக்கு பிரச்சனை இருந்ததோ அது போல ஒன்றாக வரக்கூடிய 2026 தேர்தலிலும் இந்த விஷயம் மேல வருங்கிறதுக்கான எச்சரிக்கையும் இருக்குது. இதை கவனத்தில் கொண்டு தமிழக அரசும் இந்த மாதிரியான போதை போன்ற பழக்கங்களிலிருந்து தமிழ்நாட்டை முழுமையாக நிறுத்துவதற்கும், நம்மளால் முழுமையான மதுவிலக்குங்கிறதா சாத்தியமில்லை அப்படின்னாலும் இது மாதிரியான கள்ளச்சாராயம் போன்ற கஞ்சா போன்ற பழக்கத்தை முழுமையாக தடுப்பதற்கான வேலையை தமிழக அரசு செய்ய வேண்டும்ங்கிறதா இந்த காணொலியின் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்வது.